இன்னும் அடுத்த அமைச்சர் சிறை செல்லக்கூடிய அமைச்சர் யார் என்று எதிர்பார்க்கிறார்கள்.
ஆர் எஸ் பாரதி இதை கேட்கும்பொழுது அமைச்சர்கள் எப்படியோ, ஆனா எங்களுடைய முதல்வர் அவர் வந்து வந்து கை சுத்தம்.
ஜெயலலிதா அம்மையாரை போல நாங்கள் குற்றவாளிகள் அல்ல என்கிறார். திமுகவினுடைய ஒவ்வொரு அமைச்சர்களும் ஒவ்வொரு அமைச்சருடைய பட்டியலும் இன்னும் வெளிவர வேண்டும். ஏற்கனவே சொன்னேன், பேருந்தில் பயணிப்பவர்களை ஓசி என்று இவர் ஏளனமாய் பேசிய விதம் இருக்கிறது. நீ எசிதானே என்று ஏளன, ஒரு பெண்மணி என்று கூட பார்க்காமல் ஏளனமாக சாதிய வன்மத்தோடு நடந்து கொண்ட விதம். உண்மையாகவே இவ அமைச்சர் ponmudi அவர்களும் அவருடைய மனைவியும் நீதிபதியிடம் கையேந்தி, இவர்கள் கையேந்த வேண்டிய இடம், இவர்கள் மண்டியிட வேண்டிய இடம் எங்கே தெரியுமா? மேல்பாதியிலே draupathi amman கோவிலை இழுத்து பூட்டிய ஒரே காரணத்திற்காக இவர் இன்றைக்கு சிறைக்கு செல்லுகிறார். எத்தனையோ அமைச்சர்கள் ஊழலில் இருக்கிறார்கள், இன்னும் பட்டியல் இருக்கிறது. ஆன்மீகம், இந்து மதம் சார்ந்த உணர்வு சார்ந்த இறையியல் சார்ந்த பார்வை இருப்பவர்களுக்கு இது விளங்கும். இந்த ராஜகண்ணப்பன் அவர்களையும் ponmudi வகித்த பதவிக்கு வருவதற்கான காரணம் என்ன? ஆக சாதிய வன்மம் கொண்டவர்களுக்கு திமுகவிலே பதவி உயர்வு கிடைக்கிறது. ஒன்றை சொல்லுகிறேன், நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் தமிழகத்தில் பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவர் முதல்வராக இருக்க முடியும் என்றால், ஆக இது சமூக நீதி ஆட்சியா? இது ஒரு ஒரு நிர்வாகத்திறனுடைய ஆட்சியா? மாரி செல்வராஜ் என்ன சொல்வார், என்ன சொன்னார் தெரியுமா?
Native News Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மோடு இருக்கக்கூடிய சிறப்பு ஆளுமை பறையர் பேரவைக்குத்துறை தலைவர் சிவகுரு அவர்கள் தான். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா ponmudi சிறை கண்டிப்பாக ஆயிடுச்சு, பதவி எடுத்துட்டாங்க, ராஜகண்ணப்பன் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திமுகவினுடைய அமைச்சர்கள் தொடர்ந்து ஊழல்வாதிகளாகவும் ஊழல் ஊழலிலே ஊறிப்போனவர்களாகவும் இருக்கிறார்கள் என்பது நாடறிந்த விஷயம், மக்கள் அறிந்த விஷயம். அந்த அடிப்படையிலேயே இன்றைக்கு இந்த அமைச்சர் வந்து ponmudi அவர்கள் ஊழல் சொத்து குவிப்பு, வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்தார் என்ற அந்த வழக்கில் இவர் சிறை செல்வதற்கு தயாராக இருக்கிறார். சிறை சென்றதாக தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய பார்வை என்பது என்பது இந்த மக்களை ஏளனமாக பேசிய இவர்கள் பொதுவாக ஏழை மக்களை, பட்டியலின மக்களை, குறிப்பாக பட்டியலின மக்களை மட்டுமல்ல, பறையர் மக்களை மட்டுமல்ல, எளிய மக்களை, மக்கள் சேவையே மகேசன் சேவை என்பதுதான் இந்த இன்றைக்கு யதார்த்த அரசியல் சமூக வாழ்க்கை என்பது. ஆனால் மக்களுக்காக மக்கள் பிரதிநிதியாக வந்த இவர்கள் இதே ponmudi ஒவ்வொருவரையும் எப்படியெல்லாம் ஏளனமாக பேசினார் என்பது மக்கள் அறிந்த விஷயம். நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை.
ஐயோ
குறிப்பாக பேருந்திலே பெண்கள் பயணிப்பதை கூட இவர்கள் ஓசியிலே பயணம் செய்கிறார்கள் என்று எகத்தாளமாக பேசியவர். நாம் இந்த நேரத்தில் அதிகமாக வார்த்தைகளால் ஏற்கனவே காயப்பட்டிருக்கிறார்கள், நாம் காயப்படுத்த வேண்டாம் என்கிறதில் மேம்போக்காக சுட்டி காட்டுகிறேன். ஆக இந்த திமுக கூடாரம் என்பது சிறைக்கு செல்ல வேண்டிய கூடாரம். திமுக அமைச்சர்கள் வரிசையாக ஒவ்வொருவராக சிறை செல்லக்கூடியவர்கள் சிறை செல்ல வேண்டும். காரணம், மக்களுக்காக இவர்கள் வேலை செய்யவில்லை. இவர்களுடைய ஒவ்வொருவருடைய சொத்து பட்டியலையும் ஏற்கனவே பாஜகவினுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். இன்னும் எத்தனையோ அமைச்சர்கள் சிறை செல்ல தயாராக இருக்கிறார்கள் என்றும் பாஜகவினுடைய மாநில தலைவர் அவர் சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் மக்கள் இன்னும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அடுத்த அமைச்சர் சிறை செல்லக்கூடிய அமைச்சர் யார் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆக அந்த வரிசையிலே ponmudi அவர்கள் சிறை செல்வது என்பது ஆச்சரியத்துக்குரியது ஒன்றுமல்ல, மக்கள் ஏற்கனவே எதிர்பார்த்தது.
இல்லை சார், நம்ம அதை ஒரு பக்கம் வச்சுக்கிட்டாலும் திமுக ஆட்சியில் இதுதான் முதல் முறை நம்ம ஏற்றுக்கணும் இல்லையா? ஏன்னா வந்து அதிமுகவில் வந்து ஜெயலலிதா அவர்கள் இருக்கட்டும் தொடர்ந்து வழக்கில் உள்ளே போயிருக்காங்க, அது விஷயம் நடந்திருக்கு. பட் ஆனால் திமுகவில் இதுதானே முதல் முறை, இதையும் உங்க மென்ஷன் பண்ணி காட்டுறாங்க. ஏன்னா இது வரலாற்றில் ஒரு முதல் முறையாக அந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஆர் எஸ் பாரதி இது கேட்கும்பொழுது அமைச்சர்கள் எப்படியோ, ஆனால் எங்களுடைய முதல்வர் அவர் வந்து வந்து கை சுத்தம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்னெடுத்து பேசுறாரு.
ஆர் எஸ் பாரதி இது இவருடைய தண்டனை சம்பந்தமாக, ponmudi அவர்களுடைய தண்டனை சம்பந்தமாக ஆர் எஸ் பாரதி பேசும்பொழுது சொல்லுகிறார், ஜெயலலிதா அம்மையாரை போல நாங்கள் குற்றவாளிகள் அல்ல என்கிறார். அவர் சுட்டி காட்டுகிற விதம் இருக்கிறது. ஜெயலலிதா அம்மையாரை போல கொள்ளையடித்து நாங்கள் சிறை செல்லவில்லை என்கிறார். ஆக இவர்கள் குற்றவாளி என்று ஒத்துக்கொள்ளுகிறார்கள். நாங்கள் ஒப்பீடு அளவில் தான் இவர்கள் சிறியவர்களை தவிர குற்றவாளிகள் தான் இவர்கள் என்பதை ஆர் எஸ் பாரதியுடைய வாக்குமூலம் காட்டுகிறது. பொதுவாகவே இந்த மக்களுக்காக வேலை செய்கிற இவர்கள் திமுகவினுடைய ஒவ்வொரு அமைச்சர்களும் ஒவ்வொரு அமைச்சருடைய பட்டியலும் இன்னும் வெளிவர வேண்டும். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு ponmudi அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார், சிறை செல்ல போகிறார், தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது என்றால் ponmudi நடந்து கொண்ட விதம் இருக்கிறது. ஒவ்வொரு மக்கள் ஏற்கனவே சொன்னேன், பேருந்தில் பயணிப்பவர்களை ஓசி என்று இவர் ஏளனமாய் பேசிய விதம் இருக்கிறது. தன்னுடைய சொந்த கட்சிக்காரர்களை மேடையில் அமர வைத்துக் கொண்டு எழுந்து நின்று ஒரு பெண்மணியை நீ எழுந்திரு, கவுன்சிலர், ஒரு கவுன்சிலரை பார்த்து நீ எழுந்திரு, நீ எசிதானே என்று ஏள ஒரு பெண்மணி என்று கூட பார்க்காமல் ஏளனமாக சாதிய வன்மத்தோடு நடந்து கொண்ட விதம் எல்லாவற்றுக்கும் ஒருபடி மேலாக உண்மையாகவே இவ அமைச்சர் ponmudi அவர்களும் அவருடைய மனைவியும் நீதிபதியிடம் கையேந்தி வயதின் காரணத்தை கொண்டு தண்டனை குறையுங்கள் என்கிறார்களே, இவர்கள் கையேந்த வேண்டிய இடம், இவர்கள் மண்டியிட வேண்டிய இடம் எங்கே தெரியுமா? மேல்பாதி draupathi அம்மனிடத்திலே இவர்கள் மண்டியிட வேண்டும். மேல்பாதி draupathi அம்மனிடத்திலே இவர்கள் கையேந்த வேண்டும், கைகூப்பி நிற்க வேண்டும். காரணம், மேல்பாதியிலே draupathi amman கோவிலை இழுத்து பூட்டிய ஒரே காரணத்திற்காக இவர் இன்றைக்கு சிறைக்கு செல்லுகிறார்.
என்ன
எத்தனையோ அமைச்சர்கள் ஊழலில் இருக்கிறார்கள், இன்னும் பட்டியல் இருக்கிறது. அதிவிரைவாக வேகமாக இவர் சிறை சிறை செல்ல வேண்டிய காரணம் உண்மையாகவே சொல்லுகிறேன், தெய்வ குற்றத்திற்கு ஆளானவர், சமூக மக்களை இழிவுபடுத்தியவர், ஏழை மக்களை இழிவுபடுத்தியவர். அதற்கு மேலாக தெய்வத்தினுடைய வழிபாட்டு தலத்தை மேல்பாதியில் draupathi amman கோவிலை இழுத்து பூட்டியதற்காக இன்றைக்கு இவர் வீட்டிலிருந்து மனதில் அவருக்காக புழுமிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு தெரியும், இவர் நீதிபதியிடம் மண்டியிடுவதை விட நேராக மேல்பாதிக்கு சென்று draupathi அம்மனிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும்.
இல்ல சார், எனக்கு ரொம்ப சிரிப்பா இருக்கு. ஏன்னா ponmudi கைது, ஓகே, ஊழல் செஞ்சிருக்காரு, இல்ல நிறைய சொத்து சேர்த்திருக்காருன்றது ஒரு பக்கம் இருக்கு.
ஆன்மீக ஆன்மீகம் நீங்கள் சொத்து சேர்த்திருக்கிறார்கள்.
ஆனா வந்து நீங்க சொல்லக்கூடிய ஒரு காரணம் வித்தியாசமா இருக்கு.
உண்மையாக சொல்லுகிறேன், இந்த பார்வையிலே ஆன்மீகம், இந்து மதம் சார்ந்த உணர்வு சார்ந்த இறையியல் சார்ந்த பார்வை இருப்பவர்களுக்கு இது விளங்கும். ஒரு புறம் அவர் ஊழல் செய்திருக்கிறார் உண்மைதான், அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கிறார் உண்மைதான்.
ஓகே சார், எனக்கு ஓகே
ஆனால் அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கிறார்கள், ஊழல் செய்திருக்கிறார்கள் என்றால் திமுகவிலே இன்றைக்கு இருக்க அத்துணை அமைச்சர்களும் சிறை செல்லக்கூடியவர்கள் தான். அந்த வகையிலே இவர் முதல் படியாக இவர் வந்ததற்கான காரணம் தெய்வத்தின் குற்றத்திற்கு ஆளாகி இருக்கிறார். மேல்பாதியில draupathi amman ஆலயம் பூட்டப்பட்டதற்கான முழு காரணம் இவர் தான். இன்றைக்கு அங்க இருக்கிற பறையர் சமுதாய மக்களும் சரி, வன்னியர் சமுதாய மக்களும் சரி, ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய ஒரு கிராமத்துல ஒரு ஆலயத்தை இழுத்து பூட்டி கோவில் இல்லாத ஊரில் குடி குடியிருக்க வேண்டாம் என்று சொல்வார்கள் நம்முடைய முன்னோர்கள். ஆலயம் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொல்வார்கள். ஆக மக்கள் குடியிருக்காதவாறு அந்த ஊரே அருள் கெட்டு போகும் அளவிற்கு ஒரு ஆலயத்தை இழுத்து பூட்டிய இவருக்கு இறைவன் கொடுத்த தண்டனை, மேல்பாதி draupathi கொடுத்த தண்டனை, இவர் இவர் மட்டுமல்ல இவர் மனைவியும் சேர்த்து சிறை செல்லக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. ஆக இவர்கள் இந்த மக்களுக்கு எதிராக இருக்கிற போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
ஓகேண்ணே. ponmudi கைது ஓகே, அது முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த நிகழ்வு முடிஞ்சு போன நிகழ்வு வேண்டாம். இப்போ வந்து ராஜகண்ணப்பனுக்கு இந்த பதவி கொடுத்துருக்காங்க, இந்த பொறுப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை எப்படி நான் பார்க்குறீங்க? இதை எப்படி மதி மதிப்பீடு செய்றீங்க?
பொதுவாக நம்முடைய பார்வையில இந்த தமிழக அரசு என்பது இப்போது இருக்கிற முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் எந்த ஒரு அமைச்சராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய பார்வையில் இந்த மக்களை மதிக்காதவர்களாக இருக்க வேண்டும், சாதிய ரீதியாக சாதிய ஆதிக்கம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களுக்கு அமைச்சர் பதவியில முதலிடம் கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் இந்த ராஜகண்ணப்பன் அவர்களையும் ponmudi வகித்த பதவிக்கு வருவதற்கான காரணம் என்ன? ஏற்கனவே ராஜகண்ணப்பன் எந்த பதவியில் இருந்தார்? ராஜகண்ணப்பன் இதற்கு முன்பாக போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும் பொழுது ராமநாதபுரம் மாவட்டத்தில் முதுகுளத்தூர் பகுதியில் ஒரு வட்டார வளர்ச்சி அலுவலரை சாதி ரீதியாக அறையிலே மனது துன்புறுத்தி அவரை இழிவுபடுத்தி, நீ ஷெட்யூல் காஸ்ட் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் தானே, இதை விட நீ எசிதானே என்று அவரை இழிவுபடுத்திய பெருமை இப்பொழுது ponmudi வகித்த பதவியில் இருக்கிற உயர் உயர்கல்வி பதவிக்கு வரப்போகிற ராஜகண்ணப்பன் அவருக்கு அந்த பெருமை இருக்கிறது.
ராஜேந்திரன்.
ஆக சாதிய வன்மம் கொண்டவர்களுக்கு திமுகவிலே பதவி உயர்வு கிடைக்கிறது, மக்களை மதிக்காதவர்களுக்கு திமுகவிலே கூடுதல் பொறுப்பு கிடைக்கிறது. அப்படித்தான் நம்முடைய பார்வையாக இருக்கிறது. ஆக இந்த பதவியை ponmudi சிறைக்கு செல்லுகிறார். சரி, அவருடைய அமைச்சர் பதவி பறிக்கப்படுகிறது, எம்எல்ஏ பதவி பறிக்கப்படுகிறது சட்டத்திற்கு உட்பட்டு. அந்த இடத்துல அந்த துறைக்கு வேறு சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரும் இல்லையா? இதே பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களுக்காக சமூக நீதி சமத்துவம் பேசுகிற இந்த திமுக அரசு இந்த நேரத்திலாவது பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவருக்கு அந்த அமைச்சர் பதவி வழங்கலாமே. ஆக இவர்களுடைய நோக்கம், இவர்களுடைய எண்ணம் என்பது பட்டியல் சமூக மக்களையும் பறையர் சமுதாய மக்களையும் பெரும்பான்மையாக இருக்கிற இவர்களை வாக்கு வங்கிகளாக பயன்படுத்தி கொண்டு நாம் தொடர்ந்து சொல்லி வருகிறோம். நான் மட்டுமல்ல, பட்டியல் சமூக பறையர் சமூக இயக்கங்கள் தொடர்ந்து வலியுறுத்துகிறது. கொஞ்சம் கூட இந்த திமுக அரசிற்கு கவனத்துக்கு சென்றிருந்தால் இந்த நேரத்திலாவது அமைச்சர் ponmudi வகித்து வந்த பதவியை பட்டியல் சமூகத்தில் ஒருத்தருக்கு வழங்கியிருக்கலாம்.
ஓகே சார், இதுக்கு
ஆக அந்த பதவிக்கு இவரை எடுப்பதற்கான காரணம் ராஜகண்ணப்பன் சாதிய ஆணவம் கொண்டவர், சாதிய ரீதியாக உச்சத்தில் ஏற்கனவே ஒருவரை இழிவுபடுத்தியிருக்கிறார். இதே ராஜகண்ணப்பன் தான் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் அவர்களை என்ன விதத்தில் இழிவுபடுத்தினார்? தன்னுடைய வீட்டில் பேச வரும் பொழுது பிளாஸ்டிக் சேர் கொடுத்த பெருமை இந்த ராஜகண்ணப்பனுக்கு சேரும். ஆக தன்னுடைய பிளாஸ்டிக் சேரில் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவனை அவர்களை அமர வைத்து இழிவுபடுத்திய ஒருவரை இன்றைக்கு ponmudi வகித்து வந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் பொறுப்புக்கு வழங்கியிருக்கிறார் என்று சொன்னால் பட்டியல் சமூகத்தில் வேறு தகுதியான சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லையா?
சார் ஒருவேளை சேர் கூட இல்லாம இருந்திருக்கலாம், வேற சேரு. சரி சரி சார்,
சரி, திமுகவில் இல்லையா? சரி, திமுக இல்லை என்றால் பரவாயில்ல. விடுதலை சிறு உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற ஒரு சட்டமன்ற உறுப்பினரை இந்த அமைச்சர் பதவியில் அமர்த்த இருக்கலாமா வேண்டாமா?
ஓகே சார், எனக்கு இந்த கேள்வி இல்லை சார், நீங்க சொல்லும் போது தான் இந்த கேள்வி எனக்கு எழுது.
பாஜக ஏற்கனவே சொல்லி முடிக்கிற பாஜக சமூக நீதி கடைபிடிக்கவில்லை என்று குற்றம் சுமத்துகிறீர்களே, பாஜகவுடைய அமைச்சரவையிலே ராம்தாஸ் அத்வாலேஜி அவர்களை மத்திய அமைச்சர் சமூக நீதி அமைச்சராக அமைத்திருக்கிறார்கள், கூட்டணியில் இருப்பவரை.
ஓகே
அந்த பார்வையில் கூட இன்றைக்கு இந்த அமைச்சர் ஒரு அமைச்சர் பதவி காலியாகிறது. சரி, கூட்டணியில் இருக்கிறார்கள், விடுதலை சிறுத்தைகளால் தான் நாம் வாக்கு வங்கியை பெற்று ஆட்சிக்கு வந்தோம். சரி, அதை இந்த பட்டியல் சமூக மக்களும் நமக்கான ஆட்சியாக திமுக இல்லை என்று தொடர்ந்து பேசி வருகிறார்கள். அதை சமாளிப்பதற்காக கூட விடுதலை சிறுத்தைகளிலிருந்து கூட ஒருவரை சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சராக்கி இருக்கலாம்.
ஓகே சார், இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, நீங்க தொடர்ந்து திமுக விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கும், சாதி ரீதியாக வந்து பறையரின மக்களுக்கோ இல்லை பட்டியலின மக்களுக்கோ எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணலை அப்படின்ற சொல்லியிருக்கோம். பட்டியலின மக்களுக்கும் சரி பறையரின மக்களுக்கும் சரி ஒரு பெருவாரியான அந்த சம சமுதாயத்துடைய இப்போதும் முகமாக இருக்கக்கூடிய தொல் திருமாவளவன் அவர்கள் இன்னும் திமுகவில் கூட்டணியில் தான் இருக்காப்புல. சமத்துவம், சமாதானம், சமூக நீதியை பற்றி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிற சனாதன ஒழிப்பு முதற்கொண்டு ஸ்டாலினால தான் முடியுன்ற ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டே இருக்காரு. வருங்கால இந்திய தேர்தல் பிரதமரை முடிவு பண்ற உரிமை கூட திரு மு க ஸ்டாலின் இருக்குன்னு சொல்லிட்டு தொல் திருமாவளவன் அவர்கள் பேசுறாரு. ஒரே சாதி ஒரே இது பட்டியலின மக்கள்ல இருந்துட்டு இந்த வேறுபாடு என்னன்ற ஒரு கேள்வி நான் முன்னாடி முன்வைக்கிறேன். ரெண்டாவது வந்து தொடர்ந்து நீங்க பேசக்கூடிய எல்லா காணொலியும் வந்து பாஜக விமர்சனம் பண்றதும் தொடர் சாரி திமுக விமர்சனம் பண்றதும் தொல் திருமாவளவன் விமர்சனம் பண்றதும் ஒருவேளை வந்து இப்போ இப்போ பரையர் இயக்கம் தலைவருக்கு பின்னணியில வந்து பாஜக பின்புலத்துல இருக்கோ அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுதுல சார்.
பாஜக சமூக நீதி குறித்து பேசினால் பாஜக பின்புலமாக இருக்கிறது என்று சொல்லுகிற போக்கு என்பது இன்றைக்கு அரசியலில் யதார்த்தமாகிவிட்டது. அந்த அளவிற்கு சமூக நீதி சமத்துவத்தை குறித்து பாஜக என்று செயல்படுத்தி வருகிறது தான் உண்மை. வெளிப்படையாக சொல்லுகிறேன். நான் சொன்ன ஒரே ஒரு உதாரணம்,
ஆக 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 பரையர் பிரிவு தலைவருடைய பின்புலத்துல பாஜக இருக்குன்னு நம்ம ஒத்துக்கலாம்.
சமூக நீதியை நோக்கி பறையர்கள் பயணிக்க வேண்டும் என்று சொல்லுகிறோம். சமூக நீதியை சமத்துவத்தை நடைமுறையில் பின்பற்றுகிற நடைமுறைப்படுத்துகிற ஒரு தேசிய அளவிலான கட்சியை நாம் பின்பற்ற வேண்டும், அவர்களை நாம் ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லுகிறோம். நாம் அதிகாரம், அதிகார சமத்துவம், சம உரிமை, அதிகார பங்கீடு, அதிகார பகிர்வு, இதையெல்லாம் தானே திருமாவளவன் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்.
கண்டிப்பா
இந்த அதிகார பகிர்வு திமுக அமைச்சரவையில இருக்கிறதா? இருக்கிறதா?
இருக்கிறதான சார், இருக்கிறதான கூட்டணியில இருக்காரு.
அதிகார கூட்டணியில் இருக்கிறார். கூட்டணியில் இருப்பது என்பது அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார் பல இடங்களிலே. நாங்களும் புழுமிக் கொண்டிருக்கிறோம், நாங்களும் பொறுத்து கொண்டிருக்கிறோம். இந்த அரசு திருமாவளவன் பல இடத்தில் பேசியிருக்கிறார். காவல்துறை முதல்வரின் கட்டுப்பாட்டில் இல்லை, பட்டியலின மக்கள் மீது அடக்குமுறை ஒடுக்குமுறை நடத்தப்படுகிறது. கா உதாரணத்திற்காக சொல்லுகிறார், விடுதலை சிறுத்தைகள் கொடி கூட அங்கே ஒரு இடத்தில் கூட நட்ட முடியவில்லை. அந்த அளவுக்கு காவல்துறையினுடைய கட்டுப்பாடு முதல்வரிடத்தில் இல்லை என்று சொல்லுகிறார். முதல்வரை கண்டிக்க இவர்களால் துணிச்சல் இல்லை, இவர்களுக்கு முதல்வரை கண்டிப்பதற்கு திராணி இல்லை. காவல்துறையினுடைய பொறுப்பு அமைச்சர் யார்?
இன்றைக்கு இருக்கிற அமைச்சர் முதல்வர் தான்.
முதல்வர் முதல்வர்
ஆக முதல்வர் சரியில்லை என்று சொல்வதற்கு இவர்கள் துணிவில்லாமல் காவல்துறை சரியில்லை என்று சொல்லுகிறார்கள். ஆக இவர்கள் மறைமுகமாக திமுகவிற்கு எதிராகத்தான் இருக்கிறார்கள், மக்கள் புரிந்து கொள்கிறார்கள். ஆக அந்த அடிப்படையில் திருமாவளவன் அவர்கள் ஜனநாயகம், சமத்துவம், இப்ப ஜனநாயகம் வெல்லும் ஜனநாயக மாநாடு என்று அறிவித்தார். வெல்லும் இங்கே சனநாயகம் தோற்று போய் கொண்டிருக்கிறது, சனநாயகம் படுகொலையில் செத்து கொண்டிருக்கிறது. திமுகவினுடைய அமைச்சரவையில சனநாயகம் இருக்கிறதா? நான் கேட்ட ஒரே ஒரு கேள்வி, அமைச்சர் ponmudi அவர்கள் சிறை செல்லுகிறார், அமைச்சர் ponmudi அவர்களுடைய பதவி பறிக்கப்பட்டது. சரி, அந்த பதவியை தி திரும்பவும் கேட்கிறேன், திமுகவில் இருக்கிற ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவருக்கு கொடுப்பதற்கு மனம் வரவில்லை, காரணம் என்ன? சரி, இவர்கள் திருமாவளவன் ஜனநாயகம் சமத்துவம் திமுகவில் தான் இருக்கு என்று சொல்லுகிறார். திருமாவளவனுடைய கட்சிக்காரர்கள் இன்றைக்கு சட்டமன்றத்தில் உறுப்பினர்களாக நாலு பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்காவது ஒருவரை அமைச்சராக ஆக்கியிருக்கலாம். நான் பாஜகவை ஆதரிப்பதற்கு சரியான காரணத்தை சொல்லுகிறேன். மத்தியிலே Republican Party of India Ramdas Athawale அவர்களுடைய தலைமையிலே இருக்கிற பட்டியலின மக்களுக்கான தேசிய தலைமையாக இருக்கிற அந்த கட்சி பாஜகவிலே ஆதரவாக கூட்டணியாக இருக்கிறது. அவர் சமூக நீதித்துறை அமைச்சராக இருக்கிறார். அப்ப கூட்டணி இருப்பவர்களை பட்டியலின தலைவர்களையும் அவர்கள் மதிக்கிறார்கள். ஏற்கனவே பாஜகவில் பட்டியலின முதல் இன்றைக்கு சத்தீஸ்கரில் பழங்குடி சமூகத்தை சார்ந்தவருடைய முதல்வராக்கி இருக்கிறார்கள். ஆக சமூக நீதி சமத்துவம் எங்கு இருக்கிறதோ அங்கு அதிகார பகிர்வை நோக்கி தேசிய பார்வையிலே, இன்னும் சொல்லுகிறேன், அம்பேத் பாபா அம்பேத்கர் அவர்கள் வழியில் நாம் பயணிக்க வேண்டும் என்றுதான் தொடர்ந்து சொல்லுகிறோமே தவிர, நேரடியாக பிஜேபி பின்னால் இருக்கிறது, ஆர் எஸ் எஸ் பின்னால் இருக்கிறது என்று சொன்னால் சமூக நீதி சமத்துவத்திற்காக, இந்திய கோட்பாட்டிற்காக, இந்திய சமயத்திற்காக, எங்களுடைய சொந்த மதம் சார்ந்த கொள்கைக்காக அவர்கள் பின்னால் இருந்தால்தான் என்ன தவறு இருக்கிறது?
அதே சார், நீங்க சொல்லிட்டீங்க, பட்டியலின மக்களுக்கு பாஜக ஒரு ஆதரவு கொடுக்குது, ஒரு பதவியில கொண்டு வந்து வைக்குது அப்படின்றத நம்ம நம்ம ஏத்துக்கிறோம். ஒரு சில விஷயங்கள் நான் கண்டி கண்டி கண்டிப்பா கண்டிப்பா இது கண்டிப்பா நான் ஏத்துக்கிறேன் சார், நான் கண்டிப்பா ஏத்துக்கிறேன்.
நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் நீங்கள் இல்ல நீங்கள் நீங்கள் ஏ நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் ஒன்றை சொல்லுகிறேன், தமிழ்நாட்டில் நீங்கள் நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும்
நான் நான் முடிக்கல சார், நான் முடிக்கிறேன் முடிக்கிறேன் சார், நான் முடிக்கிறேன் சார், நான் முடிச்சுக்கிறேன் சார், நான் உங்களுக்கு நான் சார் நான் முடிச்சுக்கிறேன் சரி சொல்லுங்க. நான் என்ன சார் சொல்றேன், நான் சொல்றேன் அது ஓகே, ஒரு ஒரு பதவி கொடுக்குறாரு, பொறுப்பு கொடுக்குறாரு, குடியரசுத் தலைவரை கூட்டு வந்து வச்சிருக்காங்க அப்படின்னும் போது ஒரு பார்லிமெண்ட்ல இன்னும் அவங்களை கூப்பிடவே இல்லையே. தமிழ்நாடு கேட்டுச்சு, கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க இந்த ஒரு கேள்வி கேட்டுச்சு, நடிகையில கூட்டு வந்து நீங்க பார்லிமெண்ட்ல உட்கார வைக்கிறீங்க, குடியரசுத் தலைவர் கூட்டு வந்து உட்கார வைக்கிறீங்கன்னு கேட்குது.
ஒன்றை சொல்லுகிறேன், நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் தமிழகத்தில் பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவர் முதல்வராக இருக்க முடியும் என்றால் அது தேசிய கட்சியாக இருக்கிற பாஜகவினால் மட்டும்தான் முடியும். நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன், இது பாஜகவிற்காக சொல்லவில்லை, சமூக நீதி அடிப்படையில் சொல்லுகிறேன், நடைமுறையில் யதார்த்தத்தை சொல்லுகிறேன். காரணம், சரி நான் முடியும் என்று சொல்லுகிற இதே பார்வையில இன்றைக்கு திமுகவில் இருக்கிற யாராவது அடுத்த முதலமைச்சர் இவர்தான் என்று யாரோ ஒருவரை குறித்து பேசிட முடியுமா? திமுகவினுடைய கட்சி மேடையில திமுகவின் தலைவராக இருக்கிற இந்த முதல்வராக இருக்கிற மு க ஸ்டாலின் அவர்களை அமர வைத்துக் கொண்டு அடுத்த முதல்வர் இன்னார் வருவார் என்று யாரோ ஒரு பேரை சொல்லிவிட முடியுமா? அடுத்த முதல்வராக இன்றைக்கு நடைமுறையிலே உதயநிதி களத்தில் நின்று கொண்டிருக்கிறார். நீங்கள் பார்ப்பீர்கள், பேரிடர் இன்றைய காலத்திலும் இந்த மக்கள் வெள்ளம் சூழ்ந்த காலத்தில் மக்கள் செத்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே விளையாட்டுத்துறை அமைச்சர் களத்தில் இருக்கிறார். காரணம் என்ன? பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் என்று ஒருவர் அவருக்கு பின்னால் இருக்கிறார். வயதில் மூத்தவர் கே கே எஸ் ராம ராமச்சந்திரன் அவர்கள் வயதிலும் மூத்தவர், அமைச்சருடைய பொறுப்பிலும் தகுதியிலும் மூத்தவர், திறனிலும் மூத்தவர், அதே பொறுப்பில் இருக்கிறார். பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சரை விட உதயநிதிக்கு எல்லா தகுதியும் இருக்கிறதா? எல்லா திறனும் இருக்கிறதா? அவர் பின்னால் இந்த அமைச்சர் இருக்கிறார். காரணம் என்ன? இன்றைக்கு நேரடியாக இன்றைக்கு முதல்வராகவே உதயநிதி அவர்களை இன்றைக்கு தீர்மானித்திருக்கிறார்கள். ஆக இது சமூக நீதி ஆட்சியா? இது ஒரு ஒரு நிர்வாகத்திறனுடைய ஆட்சியா? ஆக இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை இந்த மக்கள் இன்னும் தொடர்ந்து ஏற்றுக்கொண்டால், நான் திமுக மட்டும் சொல்லவில்லை, அண்ணா திமுகவாக இருந்தாலும் சரி, சரி அடுத்த முறை அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தால் பட்டியல் சமூகத்தில் ஒருவரை முதல்வராக நாங்கள் நியமிப்போம் என்று அண்ணா திமுகவால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆனால் பாஜகவால் சொல்ல முடியும். காரணம், தேசிய தலைமையில் இருக்கிற அந்த பாஜகவால் சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள். பட்டியல் சமூகத்தவரை முதல்வராக்க முடியும், பட்டியல் சமூகத்தில் ஒருவரை துணை முதல்வராக இவர்கள் ஆக்க முடியும், பட்டியல் சமூகத்தில் ஒருவரை நிதியமைச்சராகவோ சட்டத்துறை அமைச்சராகவோ ஆக்கக்கூடிய திறனும் அந்த நிர்வாகத்திறனும் ஆட்சியும் சமூக நீதியும் சமத்துவமும் அங்கே இருக்கிறது. இங்கே திராவிட கட்சி இடத்தில் அது இல்லை. ஆகவே பறையர்களும் பட்டியல் சமூகத்தவர்களும் நம்முடைய ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நகர வேண்டும் என்று சொல்கிறோம்.
ஓகே சார், இப்ப ராஜகண்ணப்பன் வந்து தென் மண்டலங்களில் கொஞ்சம் பவர்ஃபுல்லாவே இருக்காரு அப்படின்னு கண்டிப்பா நம்ம சொல்லணும். இந்த பதவி கொடுத்தது கூட வர்ற தேர்தலில் வந்து எப்போதும் தென் மாவட்டங்கள் தென் மண்டலங்கள்ல வந்து அதிமுக கொஞ்சம் வலுவா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகே, இதை காலி பண்ணணும் அப்படின்றதுக்குனே, ஓகே இதை எடுக்கணும் அப்படின்றதுக்குனே ராஜகண்ணப்பனை சூஸ் பண்ணாங்க அப்படின்ற ஒரு பார்வையில பார்க்கலாமா?
ராஜகண்ணப்பன் அவர்களையும் சரி, அவர்களுடைய சமூகத்தை சார்ந்தவர்களையும் தென் மாவட்டத்தில் கணிசமாக இருக்கிறார் என்பதற்காக தேர்வு செய்திருக்கிறார்கள் என்ற என்பது ஒன்று உண்மையான பார்வை அல்ல, சரியான பார்வையாக இருக்க முடியாது. அப்படி பார்த்தால் தென் மாவட்டத்தில் பட்டியல் சமூக மக்களுடைய பிரதிநிதித்துவத்தில் தென் மாவட்டத்தில் தேவேந்திர வேளாளர் என்று சொல்லப்படுகிற பள்ளர் சமூக மக்களும் இருக்கிறார்கள். இன்றைக்கு ஏற்கனவே அவர்கள் அமைச்சரவையில் பறையர் சமூகத்தவர்கள் சொல்லுகிற கூட அமைச்சரவையில் பிரதிநிதித்துவம் இல்லை என்று சொல்லுகிறார்கள். சொல்லி இன்றைக்கு அவர்களும் போர்க்கொடி தூக்கி இன்றைக்கு தேவேந்திர சமூகமும் பாஜகவை தான் முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது வெளிப்படையாக. ஆக வாக்கு வங்கி அடிப்படையிலே தென் மாவட்ட மக்களை கவர வேண்டும் என்றால் தேவேந்திர வேளாளர் சமூகத்திலிருந்து ஒருவரை கூட இந்த அமைச்சர் பதவியில் அமர்த்தியிருக்கலாம். ஆக இவர்களுடைய தேர்வு என்பது இவர்களுக்கு அடிமை சேவகம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். இவர்கள் சொல்லுகிறதை கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும்.
யாதவர் சமூகத்திற்கு உடனடியாக இவர்கள் பிரதிநிதித்துவத்தை கொடுத்து விட்டார்கள் என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. திமுகவை பொறுத்தவரையிலும் அப்படி பார்த்தால் ஏற்கனவே யாதவ சமூகத்திற்கு எத்தனை அமைச்சரை கொடுத்திருக்கிறார்கள். ஆக எந்த சமூகத்தை முன்னிலைப்படுத்தக்கூடாது, இவர்களுக்கு அடிமை சேவகம் செய்கிறவர்களுக்கு பதவி உயர்வு வழங்குவார்கள். அது இன்னும் ஒருபடி நாம் ஏற்கனவே சொன்னபடி சொன்ன சொல்ல வேண்டுமானால், சாதிய வன்மம் ஆணவ திமிர் இருந்தால் திமுகவில் அமைச்சரவையில் பதவியில் கூடிக்கொண்டேதான் இருக்கும். அதற்காகத்தான் உதாரணத்துக்கு சொன்னேன், ஏற்கனவே முதுகுளத்தூருடைய வீடியோவை அவர் சாதி ரீதியாக இழிவுபடுத்தியிருக்கிறார்.
ஓகே
அந்த அடிப்படையிலே திமுகவினுடைய ஆட்சி அதிகாரம் என்பதெல்லாம் உயர் சாதிக்கானது என்று இவர்கள் பிற கட்சிகளை சொல்லுகிறார்களே, பாஜகவை சொல்லுகிறார்கள் உயர் சாதிக்கான கட்சி, பிராமணர்களுக்கான கட்சி என்று. நீங்கள் எந்த கட்சியை பிராமணர்களுக்கான கட்சி என்று சொல்லுகிறீர்களோ அந்த கட்சியிலே இன்றைக்கு பட்டியல் சமூகத்தவர்களும் பழங்குடி சமூகத்தவர்களும் எல்லா சமூகத்தவர்களும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள்.
ஓகே சார், இப்போ அதை அப்படியே விட்டுருவோம். ஓகே சார், இப்போ இந்த தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த புயல் பாதிப்பில் வந்து பல இடங்கள்ல வந்து பட்டியலின மக்களுக்கு அந்த சரியான வந்து நிவாரணம் கூட போய் சேரலன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. வந்து சென்னையிலையுமே வந்து ஆதி கால தமிழ் மக்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து ஆதி திராவிடன்னு சொல்ல வேணாம், அது ஆதி கால தமிழ் மக்கள் சொன்னேன். ஸோ அந்த இதுக்கும் வந்து பொருள் நிவாரணம் கரெக்டாக போய் சேரலை, என்னை யாரும் கண்டுக்கலை அப்படின்ற சொல்றாங்க. இப்போ என்ன சார், நிவாரணப் பொருட்கள் கூட வந்து சாதி பார்த்து வழங்கப்படுதான்ற ஒரு கேள்வியுமே நமக்குள்ள வருது இல்லை?
நிவாரண நிவாரணப் பொருட்களை உட்பட இந்த ஏற்கனவே திரும்ப சொன்னதைத்தான் சொல்லுகிறேன், இந்த ஆட்சி என்பது சமத்துவ பார்வை இல்லை. முதல்வருக்கு உண்மையாகவே முதல்வராக இருந்தாலும் சரி, முதல்வருக்கு அடுத்தபடி இருக்கிற அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் திரித்துக் கொள்வதற்காக சொல்லுகிறோம். இந்த மக்களை நாலாம் தர குடிகளாக பார்க்கிற போக்குதான் திமுகவினிடத்தில் இருக்கிறது. அது நீங்கள் ஏற்கனவே சொன்னது போல ஆர் எஸ் பாரதியும் தயாநிதி மாறன் அவர்களும் இந்த சமூக மக்களை நாலாந்தர குடிகளாகவே பார்க்கிறார்கள் என்று அவர்களே பேசி இருக்கிறார்கள். ஆக நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா என்று அவர்கள் கேட்டார்கள். ஆக பட்டியல் சமூகத்தவர்களை தாழ்த்தப்பட்டவர்களாகவும் நாலாந்தர குடிகளாகவும் பார்க்கிற போக்கு என்பது இந்த திராவிட மாடல் அரசிலே இருக்கிறது. அதற்கு உதாரணமாக நீங்கள் சொன்னதை எடுத்துக்கொள்ளலாம். வெள்ள நிவாரணம், மழை காலத்திலும் கூட வெள்ள பெருக்கெடுத்து ஓடும் பொழுது கூட, வீடுகள் இடிபடும் பொழுது கூட, உயிர்கள் செத்து கொண்டிருக்கும் பொழுது கூட பார்க்க நாதி இல்லாதவர்களாக இன்றைக்கு பட்டியல் சமூகத்தவர்கள் இருக்கிறார்கள். உதாரணத்திற்காக சொல்லுகிறேன், தூத்துக்குடி மாவட்டத்தில், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, தென் மாவட்டத்தில் வரலாறு காணாத மழை, சென்னையை விட அதிகமான மழை, சென்னையை விட அதிகமான வெள்ளம், வீடுகள் பாதிக்கப்படுகிறது, விவசாய நிலங்கள் அழிந்து போயிருக்கிறது, உயிர்கள் மடிந்து கொண்டிருக்கிறது, பசுக்கள், எருதுகள், விலங்குகள் அத்தனை சேதமடைந்து கொண்டிருக்கிறது. உணவிற்கு பாலுக்கு கையேந்த வைக்கிறார்கள். இந்த அரசு மக்களை இன்றைக்கு பிச்சைக்காரர்களாக மாற்றி இருக்கிறார்கள். அவர்கள் அவர்களுக்கான உணவு கூட சாதி பார்த்து நே நேற்றைய முன்தினம் தூத்துக்குடியில போல்டன்புரத்தில் நாங்கள் தலித்துகள் என்பதால், பட்டியல் சமூகத்தவர் என்பதால் எங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வரவில்லை என்று மறியல் செய்திருக்கிறார்கள். மக்கள் இன்றைக்கு உணவிற்கு கூட போராடி உட்கார்ந்து மறியல் செய்தால்தான் உணவு கிடைக்கிறது. அந்த அவல நிலை தூத்துக்குடி மேயர் அவர்கள். அதே தூத்துக்குடியில் தான் கீதா ஜீவனும் இருக்கிறார்கள், கனிமொழி அம்மையாரும் இருக்கிறார்கள். அதே தூத்துக்குடியில் உதயநிதியும் வளம் வந்து கொண்டிருக்கிறார். ஆக இவர்கள் எல்லாம் மக்களை நோக்கி பயணப்படவில்லை. இவர்கள் அந்த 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 வேலையை, அந்த கடமையை செய்தோம் என்கிற ஒரு பாவனை மக்கள் மத்தியில காட்பதற்காக போகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அவர்கள் சினிமா ஷூட்டிங் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை உதய அவர் அவர் உதயநிதி மாரி செல்வராஜை உடன் அழைத்து போன அந்த பாவனையிலிருந்து நான் பார்க்கலாம்.
அதுதான் நான்
மாரி செல்வராஜுக்கு அங்கே என்ன வேலை இருக்கிறது?
இல்ல சார், இது ஆக்சுவலி இது வந்து நிறைய நிறைய முரண்பாடு போது மாறி இந்த விளக்கம் கொடுத்துட்டாரு. இல்ல இது என்னுடைய ஊர், என்னுடைய ஊர்,
மாரி செல்வராஜ் விளக்கம் மாரி செல்வராஜ் விளக்கம் கொடுத்ததை
என்னுடைய ஊர், என்னுடைய கிராமம், என்னுடைய மக்களுக்கு நான் செய்யறேன். நான் இயக்குனர் கிடையாது, நான் இந்த ஊருக்காரனா அப்படின்னு தான் சொல்றாரு.
மாரி செல்வராஜுடைய விளக்கத்தை நான் முழுமையாக சொல்லுகிறேன்.
அவர் சொல்றாரு.
மாரி செல்வராஜ் என்ன சொல்வார், என்ன சொன்னார் தெரியுமா? இந்த பகுதி நீங்கள் சொன்னபடி என்னுடைய ஊர், என்னுடைய பகுதி, இங்கு பாதிப்பு அதிகமாக இருந்தது, யாரும் கண்டுகொள்ளவில்லை, இதை நான் சொல்லவில்லை, மாரி செல்வராஜ் சொன்னது. திரும்ப வேணால் நீங்கள் கேட்டு பாருங்கள். யாரும் கண்டுகொள்ளவில்லை, அரசு எந்திரம் இங்கு வேலை செய்யவில்லை. நான் உதயநிதியோடு தொடர்பில் இருந்ததால் சார் எப்படியாவது நீங்கள் இங்கு வர வேண்டும், நீங்கள் வந்தாதான் நீங்கள் எங்களை காப்பாற்ற முடியும் என்றேன். உதயநிதி வந்த பிறகுதான் எல்லா அடைப்புகளும் திறந்தது என்றார் மாரி செல்வராஜ். ஆக என்ன அர்த்தம்? உதயநிதி அங்கு வரவில்லை என்றால் அந்த மக்களை காப்பாற்றி இருக்க முடியாது, அந்த மக்கள் செத்து போயிருப்பார்கள், மாரி செல்வராஜ் சொல்லுகிற வார்த்தை. ஆக உதயநிதி மட்டும்தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியுமா? அங்கு மாவட்ட ஆட்சியர் இல்லையா? அங்கு காவல்துறை இல்லையா? அங்கு அரசு அதிகாரி இல்லை? எல்லோருடைய வேலையையும் மாரி செல்வராஜ் மட்டுப்படுத்தி இருக்கிறார். இங்கு கலெக்டரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை, எஸ்பியால் ஒன்றும் செய்ய முடியவில்லை, அமைச்சர்களால் முடியவில்லை, உதயநிதியால் மட்டுமே முடியும் என்பதை மாரி செல்வராஜ் மூலமாக படம் எடுத்து சொல்ல வைத்திருக்கிறார்கள். ஆகவேதான் சொல்லுகிறேன், இவர்கள் சினிமா ஷூட்டிங் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மாரி செல்வராஜ் எடுத்த படத்தில், மாமன்னன் படத்தில் உதயநிதி என்ன சொன்னார்? இனிமே நான் நடிக்க மாட்டேன் என்றார். திரும்பவும் ஒரு படத்தில் நடித்திருக்கிறார். மக்கள் செத்து கொண்டிருக்கும் பொழுது கூட இவர்கள் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட ஆட்சி என்பது அந்த வெள்ள நிவாரண பொருட்கள் பட்டியலின மக்களுக்கு வராததற்கான காரணம் இவர்கள் நாடக மோகத்தில் இருக்கிறார்கள், நடிப்பில் இருக்கிறார்கள், இவர்கள் மக்களை ஏமாற்றுவதற்காகவே திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி பொருட்கள் சொல்லும்? இன்றைக்கு உண்மையாகவே சொல்லுகிறேன், நீங்கள் உடனடியாக ஆர் எஸ் எஸ் பின்னால் இருக்குன்னு சொல்லக்கூடாது.
ஓகே சார், கண்டிப்பா சொல்லல.
நிவாரணப் பொருட்கள் என்பது சென்னையிலும் சரி, தென் மாவட்டத்திலும் சரி, நேற்றைய தினம் கூட சேவா பாரதி, ஆர் எஸ் எஸ் சேவா பாரதி இயக்கத்தை தொடர்பு கொண்டு இந்தந்த பகுதியில் பறையர் சமூகத்தவர்களுக்கு எந்த பொருளும் கிடைக்கவில்லை, நீங்கள் அந்த பகுதிக்கு பொருட்களை எடுத்து செல்ல வேண்டும், எப்படியாவது நாங்கள் எங்களுடைய இளைஞர்களை அனுப்புகிறோம் என்று தொடர்பு கொண்டு நாம் பேசியிருக்கிறோம். இன்றைக்கு நிவாரணப் பொருட்கள் சென்று கொண்டிருக்கிறது. ஆக நிவாரணம் என்பது மக்கள் பாதிக்கப்படும் பொழுது களத்தில் யார் இருக்கிறார்? சேவா பாரதி இன்றைக்கு அவர்களுக்கான உணவு, உடை, பெட்ஷீட், பிரெட், பால் இப்படி அனைத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த மக்கள் நாங்கள் அவர்களை ஆதரிக்கத்தான் செய்வோம்.
ஓகே சார், கண்டிப்பாக காலம் சரியான விடயத்தை கொடுக்கும். வர்ற காலம் எப்படி இருக்குது, தேர்தல் வந்து மக்கள் எப்படி இதை புரிஞ்சிருக்காங்க, திமுக ஆட்சி எப்படி புரிஞ்சிருக்காங்க, பாஜகவுடைய மனநிலை எப்படி இருக்குன்றது கண்டிப்பாக நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். உங்களுடைய தொடர் வேலைகளுக்கு மத்தியில் எங்களுடைய நிலையத்திற்கு வந்து இப்படி ஒரு நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நல்ல மகிழ்ச்சி.
மீண்டும் மற்றொரு களத்தில் சந்திக்கும் மாதிரி உங்களை விடைபெறுவது உங்கள் கோராமணன்.